Siragadikka Aasai சீரியலோட நாளைய ப்ரொமோவை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சீரியலில் இப்போ நம்ம ரோஹிணியோட மாமாவாக நடித்தார் இல்லையா கறிக்கடைக்காரரு, அவர் இப்போ நம்ம meena கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. இருந்தாலும் எப்படியோ தப்பிச்சு ஓடிடுறாரு. தப்பிச்சு ஓடினவர் அவர் இடத்துக்கு போகாமல் நேராக வந்து நம்ம ரோஹிணி இருக்கிற கடைக்கே வந்துடுறாரு. அதாவது மனோஜ் கடை இருக்கு இல்லையா, அங்கேயே வந்துடுறாரு. ஸோ அங்கே வந்த உடனே ஏற்கனவே நம்ம மீனாவும் பூ கொடுக்கறதுக்கு அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துவும் தன்னோட ஃப்ரெண்டுக்காக ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்காக அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அட் ஏ டைமில் ரோஹிணி இருக்கிற கடைக்கு உள்ளார வராங்க. இதை பார்க்குற நம்ம மாமா என்ன செய்யறதுனே தெரியாமல் அந்த கடைக்குள்ளாரையே ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிட்டு ஒளிய வச்சிடுறாங்க. ஸோ அப்போ ஏற்கனவே நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு ஃப்ரிட்ஜு தான் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு ஃப்ரிட்ஜாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே வராங்க. கடைசியாக ரோகிணி மாமா இருக்கிற ஃப்ரிட்ஜையும் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு போகும்பொழுது ஏதோ சொல்லி தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. ஸோ இப்போ ரோகிணியோட மாமா விஷயம் கண்டிப்பாக முத்துவுக்கு தெரிய வரும். ஸோ அப்போ தெரிய வந்தது அப்படின்னா ஏற்கனவே லைட்டாக டவுட்டில் இருக்கிற muthu இதுக்கப்புறம் தீவிரமாக டவுட் ஆகி கண்டிப்பாக ரோகிணியை பற்றின உண்மையை தோண்ட ஆரம்பிப்பார். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.